வாழ்க வளமுடன். இப்போது வாழ்க்கையில் வெற்றி உயர்வு பெற மகான் வேதாத்திரி மகரிஷி இதற்கான உண்மை விளக்கத்தை தருகிறார். வேதாத்திரி அன்பர்களுக்கு குருவின் வாழ்க்கை வரலாறு தெரியும். ஆனால் சிலர் இப்படி கேட்பார்கள், ஒரு யோகத்தில் அதை பயிற்றுவிக்கும் குருவுக்கு எப்படி சராசரி மனிதனின் வாழ்க்கை, தொழில், பிரச்சனைகள், லாபம், நட்டம் தெரியும்? அவர் எந்த வகையில் நல்லது சொல்ல முடியும் என்று சந்தேகம் கொள்வார்கள். ஆனால் வேதாத்திரி மகரிஷி நேரடியாக பிறந்தது முதல் யோகியாக வந்துவிடவில்லை என்று அவரே சொல்லுகிறார்.
வேதாத்திரி மகரிஷி நானும் உங்களைப் போலவே பிறந்து வளர்ந்து சிறுவயது முதல் இளம் வயது வரை வறுமையில் வாடி அப்பொழுது கிடைக்காத கல்வியிலும் பின்னாளில் உயர்வு பெற்று ஒரு நாளில் அதிக நேரம் உழைத்து உற்பத்தி பொருளை எங்கும் அனுப்பி புகழ் பெற்ற வியாபாரம் செய்தவன்தான் என்கிறார். அதுபோலவே மாதத்திற்கு ஒரு லட்சம் ரூபாய் வருமானமும் அலுவலகத்திற்கு ஒரு காரும் ஊழியர்களின் உதவிக்கு ஒரு காரும் நிறுவனத்தின் லாபத்தில் ஊழியர்களுக்கும் பங்கு என்ற தொழில் வியாபார லாபகரமான சிறப்பில் இருந்தார். மேலும் திருமண வாழ்விலும் இருந்து வந்து அதன் நிறைவில் வாழ்வின் இறைவிளக்கம் பெற்று பிறகு தன் ஐம்பதாம் வயது நிறைவில் யோகம் பரப்ப தன்னை அர்ப்பணித்தார். அப்படியானால் அவர் வார்த்தைகளில் உண்மை இருக்கும் அல்லவா?
சரி, இப்போது வாழ்க்கையில் வெற்றி உயர்வு பெற அவரின் ஆலோசனை என்ன? அதற்கு மகரிஷி சொல்லுகிறார், உங்களுக்கு என்ன தெரியுமோ அந்த ஆக்கத்துறையில் அறிவை செலுத்தி வேலை, வியாபாரம், தொழில் இவற்றை செய்யலாம். அதில் மனம் தளராத ஊக்கத்துடன் உழைக்க வேண்டியது அவசியம். அவ்வப்பொழுது எழும் பிரச்சனை, சங்கடம், நட்டம், ஏற்றம், தாழ்வு இவற்றை ஏற்று சரி செய்ய வேண்டியதும் முக்கியம். இவையெல்லாம் நம் அறிவையே வெல்லக்கூடிய உணர்ச்சிகளாகும். அதற்கு இடம் கொடுக்காமல் அறிவாலே திட்டமிட்டு வெல்ல வேண்டும். அவ்வப்பொழுது கிடைக்கும் அனுபவங்களைக் கொண்டு அப்போதைய தீர்வு மட்டுமில்லாமல் நீடித்து நன்மையும் பாதுகாப்பும் தருகின்ற திட்டங்களை தீட்டி தகுந்த காலத்தில் அதை செயல்படுத்தினால் வாழ்வில் வெற்றி உயர்வு நிச்சயமாகும் என்கிறார் குருமகான் வேதாத்திரி மகரிஷி அவர்கள். வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.